ரூத்தை குறித்ததான ஒரு சத்தியத்துக்குள்ளாக தான் நம்ம கடந்து வந்தோம். அதுல ஏன் ரூத் குறிப்பாக நம்ம பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, கடைசியில போவாஸ் ரூத்தை சந்திக்கும் போது அவர் என்னத்தான் சொல்வார்னா, நீ தேவனுடைய சட்டைகள் கீழே என்ன இருக்கிற, நீ வந்திருக்கிற அடைக்கலம் வந்திருக்கிறேன். அப்போ ஒருத்தவங்க தேவனுடைய சட்டைகளுக்கு கீழ் அடைக்கலம் போனார்கள் என்றால் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்றத தான் நம்ம ரூத்தை உதாரணமா எடுத்து நம்ம படித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். எலிமெலேக் பார்த்தோம், யாருக்கு எலிமெலேக் உடைய வாழ்க்கை நிழலாக இருந்தது? ஒட்டுமொத்தமான இஸ்ரேல் தேசத்துக்கு. அடுத்து நகோமி கூடவே போயிட்டு இருந்தாங்க தேவனின் வார்த்தை. மக்லோன் மற்றும் கிலியோன் யாரை பார்த்தோம்? கரெக்ட், மக்லோன் கிலியோன் யாரை பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற ரெண்டா பிரிந்த, அதாவது ஒரு நாட்டில இருந்து ரெண்டா பிரிந்து வந்த நாடுகளை குறிச்சு நம்ம படிச்சோம். இந்த ரெண்டு நாடுகள் செத்த பின்பதாகத்தான், அதாவது ரெண்டு நபர்களும் செத்த பின்பதாகத்தான் நம்மளுடைய பாடத்துக்குள்ளாகவே யார் வந்தாங்கன்னா ரூத்தும் நகோமி வந்தாங்க. ஆமாவா இல்லைங்களா? வந்தாங்க. ரெண்டு புறஜாதி ஸ்திரீகள் உள்ள வராங்க. கரெக்டா? ஓர்பால் வந்து யாரு? ரெண்டு பேருமே புறஜாதி தான். நாம வருவோம்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நிறைய தீர்க்க தரிசனங்களை சொல்லி வைத்திருக்கிறார். ஒன்ன வாசிக்கலாம். மத்தேயு 21ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம்.
ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு இஸ்ரவேல்
யார் அந்த உங்கள் இஸ்ரேல் மக்கள்கிட்ட இருந்து நீக்கப்பட்டு,
அதற்கேற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும்.
அப்பனா நம்மள்கிட்ட அவர் ராஜ்யத்தை கொடுத்திருக்கிறாருன்னா நம்ம கிட்ட என்ன எதிர்பார்த்துன்னு இருக்கிறாரு? கனிகள் எதிர்பார்த்துன்னு இருக்கிறார். கனிகள் எதிர்பார்த்து தான் இந்த அழைப்பை கொடுத்திருக்கிறார். இப்போ நாம கனிகள் கொடுத்துன்னு இருக்கிறோமா? அவர் நம்ம மேல நம்பிக்கை வச்சுட்டாராம், இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, கனிகள் தருவாங்க நம்பிட்டாரா? அவருடைய நம்பிக்கைக்கு தக்கதாக இன்னைக்கு நாம கனிகளை கொடுத்துன்னு இருக்கிறோமா? கேள்விக்குறிதான். அடுத்த வசனத்தையும் வாசிக்கலாம். ரோமர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
இப்படி இருக்க விழுந்து போகும் படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன். அப்படி அல்லவே.
இஸ்ரேல் மக்களை பத்தி சொல்றாரு. இஸ்ரேல் மக்கள் கீழே விழுந்து போறதுக்கு படியா இடறினாலும் கேட்கிற, அப்படி இல்ல, ஏன் விழுந்தாங்கன்னு சொல்றாரு.
அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழும்ப பண்ணத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு கிடைத்தது.
இப்ப இஸ்ரேல் மக்களோட தவறுனால யாருக்கு ரட்சிப்பு வந்ததா? புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு வந்தது. அப்படியே ரூத்து பாடத்துல கவனிச்சு பாருங்க, இவங்க ரெண்டு பேருமே போய் யாரை திருமணம் பண்ணிக்கிறாங்க? புறஜாதிகளை. தவறா சரியா? தவறு. ஆனா அவர்களுடைய தவறுனால யாருக்கு ரட்சிப்பு வருது? ரூத்துக்கு புறஜாதி. புரியுதுங்களா? நீங்க அப்படியே கவனிச்சு பாருங்க, அந்த இடத்துல மக்லோன் கிலியோன் போய் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இது சரியா தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் பிரகாரம்? தவறு. அப்ப அவங்களுடைய தவறுனால யாருக்கு ரட்சிப்பு வருது? ரூத்துக்கு ரட்சிப்பு வருது. இஸ்ரேல் மக்களுடைய தவறுனால இப்ப யாருக்கு ரட்சிப்பு வந்திருக்குதா? புறஜாதிகளுக்கு ரட்சிப்பு வந்திருக்கிறதா? இன்னொரு ரெண்டு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஆனா இந்த வசனத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி கேள்வி, புறஜாதிகளை ஒரு ஸ்திரீ கூப்பிட்டு தேவன் பேசியிருக்காரு இங்க. ஏன்னா ரூத் யாரு? ரூத் யார்? புறஜாதி தானே. யாரு? ஆனா பெண்ணா? ஒரு பெண். புறஜாதியை கூட தேவன் பெண்ணு கூப்பிட்டு இந்த வசனத்தை பேசி வருவார். வாசிக்கலாம் ரெண்டு வசனம்.
ரோமர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அந்தபடி எனக்கு ஜனங்கள் அல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும், சிநேகிக்கப்படாதவர்களை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன்.
சிநேகிக்க பட்டவள் யாரு? என்னுடைய ஜனங்கள் அல்லையா? அதாவது தேவனுடைய ஜனங்கள் இல்லையா? இப்ப தேவன் சொல்றாரா என்னுடைய ஜனங்கள். யார் இவங்க?